8 ஸ்டுடியோஸ் வழங்கும் லோக பத்மநாபன் இயக்கத்தில் செம்பியன் மாதேவி ஆகஸ்ட் 30 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். நவி ஸ்டுடியோஸ் வழங்கும் மாரி செல்வராஜின் வாழை வெற்றி நடை போடுகிறது.
மலையாள சினிமாவில் மீண்டும் நடிகைகள் வந்து ஒவ்வொரு நடிகர்கள் மீது, இயக்குநர்கள் மீது வந்து பாலியல் குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க.
பரபரப்புக்காக பல விஷயங்களை பெண்களே கையாள ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இப்படி சொன்னோம்னா நமக்கு எந்த சிக்கலும் வராது, இப்படி சொன்னோம்னா நம்ம ஹைலைட் ஆயிடுவோம், சொன்னோம்னா நாம தான் டாக் ஆஃப் the இண்டஸ்ட்ரியா மாறுவோம், இப்போ நம்மை தேடி ஒரு பெரிய விஷயங்கள் வரும். எல்லா மலையாளம்னு சொல்ல வரல, எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே குற்றச்சாட்டுகள், அதுவும் குறிப்பாக பெண்கள் மீதான இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் சொல்லுகிற யாருக்கும் அடுத்தடுத்து வாய்ப்புகள் வழங்கப்படுவதே இல்லை. Mohanlal மீது இந்த புகார் வரும்போது எல்லாரும் பயங்கர ஷாக் ஆனாங்க, என்னடா இப்படி இருக்கு அப்படின்னு. ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Mohanlal அளவுக்கு அவர் இருக்கிற அந்த உயரத்துக்கு இந்த லெவலுக்கு இறங்கியிருப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் வரும் இல்லை. இதே பினராயி விஜயன் எத்தனையோ ஆண்டு காலம் இருக்கிறார், அப்பெல்லாம் எடுத்துன்னு வந்திருக்கலாமே. அப்ப இப்ப உங்களை தூண்டி விட்ட தூண்டுகோல் யாரு? இதன் பின்புலத்துல யாரோ இருந்து விளையாடுகிறார்கள், சித்து விளையாட்டு இருக்குது அப்படின்றது விரைவில் வெளிச்சத்துக்கு வந்துடும். இப்ப இது வந்து பூமானது இதே மாதிரி மலையாளத்துல ஆரம்பிச்சிருக்கா, இது பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழ்ல உருவாகும், கன்னடத்துல உருவாகும், தெலுங்குல வரும், அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறம் காணா போயிடும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மலையாள சினிமா உலக சினிமாவுக்கு ஒப்பீடாக வச்சு நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருக்க சமயத்தில் ஒரு பெரும் பூகம்பம் அங்கே வெடிச்சிருக்கு. பாலியல் குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக வந்து இப்போ நடிகர்கள் மீது, இயக்குநர்கள் மீது வந்து வச்சுட்டு வராங்க. அதே போல் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அந்த ஹேமா கமிஷன் அறிக்கை, அதில் இருக்க விவரங்கள்லாம் வெளியாச்சு, அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. இந்நிலையில் மலையாள சினிமாவில் மீண்டும் நடிகைகள் வந்து ஒவ்வொரு நடிகர்கள் மீது, இயக்குநர்கள் மீது வந்து பாலியல் குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. சொல்லுங்கள் சார், மலையாள சினிமாவில் இந்த மாதிரியான ஒரு திடுக்கிடும் குற்றச்சாட்டுகள் இது இப்போ மட்டும் இல்லை, ஃபஸ்ட்டுலேருந்தே இருந்துட்டு தான் இருக்குது. இப்போ மறுபடியும் வந்து நடிகர்கள் வெளிக்கொண்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க. எதற்காக சார், என்ன நடக்குது?
இல்லை என்ன அப்படின்னா ஆக்சுவலாக உங்களுக்கு எல்லா நீங்களே உலக சினிமாவுக்கு தரத்துக்கு அளவுக்கு நாங்கள் வந்து கண்டென்ட் கொடுக்குறோம் அப்படின்னா, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அடல்ட் கண்டென்ட்டும் அங்கேருந்து தான் உருவாகும். நிறைய படங்கள் இருந்தால் கூட மலையாள சினிமாவுக்குன்னு ஒரு கிரேஸ் இருக்கும் எப்பவுமே. அடல்ட் கண்டென்ட்லேயும் சரி, கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம்ல இருந்து எல்லாத்துலேயுமே இருக்கும். இப்போ இது வந்து திரும்ப ஏன் பூம் ஆகுதுன்ற விஷயம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் என்னதான் பாலியல் குற்றச்சாட்டுகள் சொன்னால் கூட இது வரைக்கும் எத்தனையோ பேர் மேலே அந்த குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு, ஒன்று கூட நிரூபிக்கப்படவே இல்லை. அதில் ரொம்ப சிக்கினது யார் அப்படின்னா நம்ம இங்கே Bhavana மீது அந்த கடத்தல் புகாரில் மாட்டினார்ல, அது மட்டும்தான் வந்து அது வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து அப்பார்ட் ஃப்ரம் ஒரு விஷயமா மாறி அது ரொம்ப வந்து ட்ராஜடியாக போயிட்டு ஒரு சினிமாவில் காமிக்கிற மாதிரி கடத்தல், கொண்டு போகிறது, கடத்திக்கிட்டு போகிறது, கொலை முயற்சி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணதுனால தான் திலீப் வந்து மாட்டிக்கிட்டாரு.
திலீப்,
மற்றபடி இந்த பாலியல் புகார்கள் எழும்புற வேகத்திலேயே சில நேரங்களில் அப்படியே அமுங்கிரும், அடங்கி போயிடும். யார் குற்றச்சாட்டு சொல்கிறாங்களோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன ஆகிறாங்கன்னு தெரிய காணா போயிடுவாங்க. எல்லா மலையாளம்னு சொல்ல வரல, எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே குற்றச்சாட்டுகள், அதுவும் குறிப்பாக பெண்கள் மீதான இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் சொல்லுகிற யாருக்கும் அடுத்தடுத்து வாய்ப்புகள் வழங்கப்படுவதே இல்லை. அது எழுதப்படாத விதியா என்னன்னு தெரியல.
ஏன்னா மலையாள சினிமாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒத்துழைக்கும் நடிகைகள், ஒத்துழைக்காத நடிகைகள்னு பிரித்து வச்சிருக்காங்க. அந்த ஒத்துழைக்காத நடிகைகளோட கெரியர் அவ்வளோதான் காலி பண்ணிடுவாங்க.
அதுதான் அது இயல்பு. நீங்க மலையாள சினிமாவை ஏன் நீங்க ஒரு கேட்டகரி மட்டும் ஒரு பார்ட் மட்டும் எடுக்கிறீங்க? ஆல் ஓவர் the country எங்கே போனாலும் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் உலக நாடுகளை விட்டுருங்க, அப்பார்ட் ஃப்ரம் இந்தியா மற்ற நாடுகளை பற்றி நமக்கு வந்து அவ்வளோ பெரிய பரிச்சயம் இருக்குன்னா கூட இங்கே வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து நீங்கள் அந்த நடிகை எனக்கு வந்து எல்லா விதத்திலையும் ஒத்து போகிறாங்க அப்படின்னு சொன்னால், பெண்களாக இருந்தால் இந்த மாதிரி உடல் ரீதியான விஷயங்களுக்கும் பயன்படுத்திக்கிறாங்க. ஆண்களாக இருந்தால் நீங்கள் புதிய நடிகர்கள் வராங்க இல்லை புதிய அறிமுகம் உள்ளே வராங்கன்னா ஒன்று அவங்ககிட்ட அவங்களுடைய செல்வாக்காக இருக்கணும், இல்லை அவங்க பணம் கொடுத்துட்டு நடிக்க வராங்க. அப்படிதான் குற்றச்சாட்டு காலங்காலமாக இருக்குது. அது குற்றச்சாட்டாக எடுக்க வேண்டாம், நிஜத்துலையும் அப்படிதான் இருக்குது நிறைய விஷயம். ஆனால் நீங்கள் எவ்வளவு பெரிய பிரம்மாண்ட நடிகருடைய மகளாக இருந்தால் கூட, பிரம்மாண்ட நடிகருடைய வாரிசாக இருந்தால் கூட, உங்களுக்கான அடையாளம் இங்கே ஓப்பன் பண்ணி டோர் ஓப்பன் பண்ணோன்னா நீங்கள் சில நாம்ஸை கடந்து தான் வரணும்னு இங்கே வந்து கொண்டு வந்து வச்சிடுறாங்க. அதுக்குள்ள மாட்டிக்காம தப்பிச்ச நடிகைகள்னு யாருமே கிடையாது. எல்லாரும் ஒரு கட்டத்துக்குள்ள அதுக்குள்ள போய் தான் வெளியில வந்திருப்பாங்க. இன்னைக்கு ஒன்னா சோசியல் மீடியா அதிகமாயிருச்சு, மீட்டூன்ற ஒரு விஷயம் வந்துருச்சு, பல விஷயங்கள் வந்ததுனால இந்த நடிகர் இந்த நடிகையை பத்தி சொன்னாங்க, இந்த நடிகை இந்த நடிகர் மேல கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு வெளியில தெரியுது. முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது. இது பேசுகிற பல விஷயங்கள்ல இப்பதான் இதெல்லாம் வெளியில வெளிச்சத்துக்கு வருது தவிர, முன்னாடி காலங்களில் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இது எல்லா கொடுமைகளையும் அனுபவித்து தான் எல்லாருமே சரி. நம்ம வந்து ஸ்க்ரீனில் பார்த்து மகிழ்ச்சி அடைவோம், ஆஹா இவங்க மாதிரி ஒரு பிரமாதமான நடிகையே கிடையாதுடான்ட்டு. ஆனால் அந்த இடத்துக்கு அவங்க பிடிக்கிறதுக்காக கடந்து வந்த பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக மிக கொடூரமாக இருக்கும். பெண்கள் ரொம்ப ஆபத்தா, அதாவது என்னன்னா பாவமானவர்கள், ஆபத்தான நடிகர்கள் மத்தியில தான் ஆபத்தா பாவமான நடிகைகளும் உள்ளே போய் அவங்க மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி வரும் சினிமானா வெளிச்சம் போட்டு தெரிஞ்சிருது. சினிமாவில் மட்டும் இல்லைங்க இந்த பிரச்சனை, எல்லா துறையிலையும் இருக்கு. காவல்துறையில இல்லையா? இல்லை எங்கே தான் இல்லாமல் இருக்கு இந்த பிரச்சனை? பெண்கள் மீதான அடக்குமுறையும் பெண்கள் மீதான வன்கொடுமையும் அவர்களுக்கு சம்பந்தமே இல்லாமல் விருப்பமே இல்லாமல் அவர்களை இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வர்றது எல்லா துறையிலும் இருக்கு. இது வெளிச்சம் போட்டு வந்துடுது சினிமா துறை. ஏன்னா அவங்க சினிமாவில் நடிகையாகவே வராங்க, அரைகுறை ஆடையில நடிக்கிறாங்க. இவ்வளவு தூரம் இறங்கிட்டவங்க இதுக்கும் இறங்கிடுவாங்கன்னு நினைக்கிறதா? நேர்கொண்ட பார்வைன்னு ஒரு படம் வந்தது இல்லைங்களா? அதில் வரக்கூடிய அந்த காட்சிகளும் அதுக்குரிய அந்த அந்த விஷயங்கள் நீங்கள் ஆர்குமெண்ட், நீங்கள் கோர்ட் ஆர்குமெண்ட் பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு முறை போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் அவர் சொல்லப்பட எல்லா விஷயமும் நிஜத்தில் நடக்குது. ஒரு பெண் வந்து பெண்ணை தான் வந்து அளவுகோல் எடுக்கிறாங்க. இது குடும்ப பாங்கான பெண், இப்படி இருக்கிற பெண், வேலைக்கு போகிற பெண்ணை தப்பான பொண்ணு, அதுவும் வந்து உங்களுக்கு மாடர்ன் ட்ரெஸ் போட்டால் இன்னும் தப்பான பொண்ணு, 4 ஆண்களோடு சேர்ந்து பேசிட்டாலே தப்பான பொண்ணு, அந்த மாதிரியான ஒரு அளவுகோலை வச்சுக்கிறாங்க நார்மல் லைஃப்லேயே. அப்போ சினிமாக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான இலக்கணம்? ஒரு காலகட்டத்தில் தமிழ் நடிகைகளே கிடையாது. தமிழ்லேருந்து நடிக்கிறதுக்காக பெண்களை அனுப்பவே மாட்டாங்க. ஏன்னா ஆமா, மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, பாலிவுட் நடிகை பெரும்பாலும் பாம்பேலேருந்து வருவாங்க நிறைய பேர்.
மலையாளத்துலேருந்து வருவாங்க இல்லைனா
இங்க நடிகைகளே கிடையாது, ரொம்ப குறைச்சல். என்ன காரணம்னா இங்க நம்ம கல்ச்சர் அந்த மாதிரி இல்லை. ஆண்களோட சேர்ந்து நடிக்கக்கூடாது, அவர்களோட நெருக்கமான காட்சிகள் இருக்கக்கூடாது, தவறான ஒரு விஷயமா தான் போகும், இந்த பெண் இப்படிப்பட்டவ தான் அப்படின்னு ஒரு முத்திரை குத்திடுறாங்க. நீங்க சொல்ற எல்லா பிரச்சனைகளும் மலையாளத்துல இங்கிருந்து கிளம்புனதா. ஏற்கனவே நிறைய பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் ஒன்று ஒன்றா அமுங்கிருச்சு, ஒண்ணுமே அதுக்கப்புறம் பூம் ஆகவே இல்லை. இப்பதான் நீங்க சொல்ற அந்த அந்த கமிட்டியினுடைய எல்லா அறிக்கைகளும் வெளில வந்த பிறகு இவ்வளோ பிரச்சனை இருக்கா அதுல அப்படின்னு இப்போ அங்க மலையாள இண்டஸ்ட்ரி கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு. Mohanlal மேல கூட ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, இப்போ riyaz khan மேல வந்திருக்கு, இப்படி அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. இதோட எண்டு எங்க வரும்னு நினைக்கிறீங்க நீங்க? தீர்வை நோக்கி நகர்ந்துரும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நாம நினைக்கிறவங்க தான் முட்டாள். ஏன்னா நிச்சயமாக இது போன்ற குற்றச்சாட்டுகள்ல இதுவரைக்கும் பெரிய தீர்வு எட்டப்பட்டதே கிடையாது.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மலையாள சினிமாவில் வந்து ஒரு டாப் ஹீரோஸ், டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் அடங்கிய ஒரு குழு தான் வந்து ஃபுல்லாக கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. எப்படி ஆந்திரா சினிமாவிலையும் சொல்லுவோம், சில ஃபேமிலி கண்ட்ரோலில் தான் ஆந்திரா சினிமாவே இருக்குது. அதே போல் மலையாள சினிமாவிலையும் இவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ இவங்களை மீறி யாரும் வந்து வெளியே வந்து புகாராக கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எப்படி சார் மலையாள சினிமாவும் அந்த கண்ட்ரோலில் தான் இருக்கா? ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இப்போ புகார் இப்போ வெடிக்குது, ஆனால் இது இப்போ இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குமானா
வரல வரல. அதுதான் நீங்க மலையாள சினிமா மட்டும் எடுக்காதீங்க, எல்லா சினிமாவும் அந்த நேரத்துக்கு பூமா யார் இருக்காங்களோ ஆட்சி அதிகாரத்தில். இப்போ நீங்க தெலுங்கு சினிமானா ஒரு சில குடும்பங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, ஏன் நீங்க வேறு மொழி சினிமாக்குள்ள போறீங்க? நம்ம ஊர் தமிழ் இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா எப்பவுமே பாத்தீங்கன்னா சினிமா வந்து ரெண்டு வகையா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
தமிழ் இண்டஸ்ட்ரியும் அப்படி தான் இருக்குது.
தமிழ் சினிமாவையும் நம்ம ஊர்ல தமிழ்ல வந்து சினிமாவையும் அரசியலையும் பிரிக்கவே முடியாது, ரெண்டும் பின்னி பிணைஞ்சு தான் இருக்கும். நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில வரும்போதெல்லாம் ஒரு ஒரு குடும்பத்தார் கையில போயிடுது, ஒருத்தருடைய கண்ட்ரோலுக்குள்ள சினிமா போயிடும், மோனோபோலியா போயிடும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அவங்க கிட்ட தான் சினிமா தியேட்டர் இருக்கும், அவங்க தான் படங்கள் ரிலீஸ் பண்ணுவாங்க, இல்லை அவங்க கிட்ட தான் எல்லாமே இருக்கும், அவங்கள மீறி பிஸ்னஸ் பண்ண முடியாதுன்னு ஒரு கேட்டகரி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்படியே நீங்க வந்து அதிமுக ஆட்சி காலத்துல வந்து வந்தீங்கன்னா அங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தான் மிரட்டுவாங்க, உருட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. எது உண்மை என்பது மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். படம் வரும், ஆனால் படம் வராமலாம் போகாது. அவங்கவுங்க திறமையில படங்கள் கொண்டு வருவாங்க, ஆடியன்ஸ் பார்த்து ஓகே பண்ணுவாங்க. காலம் காலம் மாறலாம். இப்போ யாரும் யாரையும் அவ்வளோ சீக்கிரத்தில் மிரட்டி உருட்டி ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்திடுது. சின்ன விஷயம் சொன்னா கூட வெளியில வந்துடுது, மறைக்கவே முடியல. இப்போ நீங்கள் இந்த அந்த மலையாள சினிமாவுடைய இந்த பிரச்சனையும் இது இப்போ வந்திருக்கு இல்லையா, இதோட தாக்கம் என்னவா இருக்கும்னு நாம திரும்பவும் நம்ம எப்படியும் பேசுவோம். இன்னும் ஒரு சில மாதங்கள்ல இந்த இந்த புகார்கள், இந்த பிரச்சனைகள்லாம் மண்ணோட மண்ணா போயிடும், வேற புதுசா வரும்.
என்ன என்ன ஆகும் சார்? ஏதாவது புதுசாக வரும்ல, என்ன ஆகும் சார்?
இல்லை, இதுக்கு வந்து நீங்க தீர்வை நோக்கி
ஏன்னா இப்போ திரும்ப அந்த நடிகர் siddique வந்து அந்த நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளராக இருக்கார். இப்போ அதிலிருந்து ராஜினாமா பண்ணிட்டாரு. இப்போ என்ன Mohanlal வந்து எப்படி ஒரு சங்கத்தில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்க ஒரு நடிகருக்கு மேலே ஒரு நடிகை வந்து ஓப்பனாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, தெரிஞ்சு இது நடந்துச்சா இல்லை அவருக்கு தெரியாமல் நடக்குதா, இல்லை மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் இருக்குல்ல?
இல்லை, நீங்க இயல்பாவே பழுத்த மரம் கல்லடிப்படும் அப்படின்னு ஒரு பழமொழி ஏற்கனவே இருக்கு இல்லையா? இப்போ Mohanlal மீது இந்த புகார் வரும்போது எல்லாரும் பயங்கர ஷாக் ஆனாங்க, என்னடா இப்படி இருக்கு அப்படின்னு. ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Mohanlal அளவுக்கு அவர் இருக்கிற அந்த உயரத்துக்கு இந்த லெவலுக்கு இறங்கியிருப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் வரும் இல்லை. இயல்புலேயே அது அந்த விஷயம் வந்து அங்கே வந்து முன்னாடி வந்து நிற்கும் போதே அடிபட்டு போற மாதிரி இருக்கு. இது இன்னும் தீர்வு தெரியல. இன்னும் முழுமையான விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வராததுனால இது உண்மையா பொய்யானே தெரியாது. இப்போ என்னன்னா, <clears throat> நீங்க கருத்துரிமைன்னு ஒரு விஷயம் வரும்போது யார் மேல யாரை வேணா என்ன வேணா சொல்லலாம். அதுல உண்மை இருக்கா இல்லையா அதெல்லாம் கிடையாது. இப்போ யோசிக்கிறதே கிடையாது. பரபரப்புக்காக பல விஷயங்களை பெண்களே கையாள ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இப்படி சொன்னோம்னா நமக்கு எந்த சிக்கலும் வராது, இப்படி சொன்னோம்னா நம்ம ஹைலைட் ஆயிடுவோம், இது சொன்னோம்னா நாம தான் டாக் ஆஃப் the இண்டஸ்ட்ரியா மாறுவோம், இப்போ நம்மை தேடி ஒரு பெரிய விஷயங்கள் வரும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு நடிகை, நான் பேர் சொல்ல விரும்பல, ஏன்னா அவங்க வந்து தொடர்ந்து இது வரைக்கும் பெருசாக நடிக்கவே இல்லை, தெலுங்குலேருந்து வந்தவங்க. இங்கே எல்லா நடிகர் மேலும் அவங்க குற்றச்சாட்டு சொல்லிட்டே இருந்தாங்க, எனக்கு நடிக்க வாய்ப்பு தரேன்னு சொல்லி என்னை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. லாரன்ஸ்ல ஆரம்பிச்சு விஷால்ல ஆரம்பிச்சு எல்லாரும் யாரையும் விடலை. இப்போ அவங்க கிளாமர் படங்கள் போட்டுக்கிட்டு அவங்க ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அவங்களுடைய நோக்கம் என்னவா இருந்திருக்கு? அவங்கள பயன்படுத்திட்டு ஏமாத்துனாங்களா ஏமாத்தலையான்றது அவங்க மனசுக்கும் யார் சொல்றாங்களோ அந்த நடிகருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா பொத்தம் பொதுவா யார் வந்தாலும் யார் அவங்ககிட்ட பேசினாலும் எனக்கு இந்த மாதிரியான தொல்லை கொடுத்தவங்கன்னு சொல்லும் போது இதை எப்படி நம்ம நம்புறது? ஒரு விஷயம்னா நம்பலாம், ஓராயிரம் விஷயம் ஒரே நடிகை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தா அப்ப வேற வேலையா இல்லையான்னு தோணும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இப்போ இந்த புகாரும் எவ்வளவு தூரம் இதுல உண்மைத்தன்மை இருக்குன்னு நமக்கு தெரியாத வரைக்கும் இவங்க பண்ணது தப்பு அவங்க பண்ணது தப்புன்னு நம்ம ஜட்ஜ் பண்ணவே முடியாது. ஜட்ஜ் பண்ற இடத்துல நம்ம இல்லை. ஆனால் ஆடியன்ஸ்க்கு, அந்த ஊர் ஆடியன்ஸ்க்கு தெரியும். இப்போ இங்க நீங்க சொல்லுங்க இந்த நடிகர் எப்படிப்பட்டவர், நம்ம ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிறதுனால அவரை நம்ம வந்து கணக்கில் எடுத்து சொல்லுவோம். அவருடைய பர்சனல் வரைக்கும் நமக்கு தெரியும் இங்க உள்ள நடிகர்களுக்கு. ஆனா நீங்க இதே மலையாளம் இண்டஸ்ட்ரியோ தெலுங்கு இண்டஸ்ட்ரியோ கன்னட இண்டஸ்ட்ரியோ ஹிந்தி இண்டஸ்ட்ரியோ எடுத்துட்டீங்கன்னா அங்க நம்ம நேரடி பரிச்சயம் இல்லாம நாம அங்க இருக்கிற நண்பர்களோட பேசி தான் தகவல்கள் தெரிஞ்சுப்போம். அப்ப எந்த அளவுக்கு அது உண்மைத்தன்மை இருக்குன்றது அங்குள்ள ரசிகனுக்கும் அங்க உள்ள நபர்களுக்கு மட்டும்தான் அந்த உண்மைத்தன்மை தெரியும். பட் எப்படினாலும் எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்ட்டு பூனைக்குட்டி வெளியில வந்துடும். இது ரொம்ப நாள் மறைக்கலாம் முடியாது.
ஏன்னா சிஎம் பினராயி விஜயனே சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக இந்த குற்றச்சாட்டில் யார் தொடர்புடைய எல்லாரும் எவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி நீங்கள் சொல்கிறீங்களா சார் இன்ஃப்ளூயன்ஸ்? ஏன்னா ஹேமா கமிஷன் அறிக்கையை வந்து 2017 சப்மிட் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ ரீசெண்ட் டைம் தான் அதில் இருக்க விவரங்களே வெளியாச்சு. ஸோ அதுலேயே ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, தகவல்களை வந்து வெளியிடாமல் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தான் மறைச்சி வச்சிருந்தாங்க.
இல்ல உண்மைதான், உண்மைதான். நீங்க எல்லா இடங்கள்லயுமே இருக்குங்க அது. நீங்க அதிகார வர்க்கம் வந்து கோல வச்சுக்கிட்டு இருக்கிற காலம் வரைக்கும் அவர்களுக்கு சார்பான விஷயங்கள் வந்து அதை வெளியில சொல்லுவாங்க. பாதகமான விஷயம் வந்து அது அப்படியே கிடப்புல போய்ட்டுரும். கிணத்துக்குள்ள போட்ட கல் மாதிரி இருக்கும். அது எப்போ வெளியில வரும்னு தெரியாது. ஆனா அது வெளியில வரும்போது பாத்தீங்கன்னா அந்த சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாம் அவங்க பதவி எல்லாம் இல்லாம இருப்பாங்க. அப்பதான் வந்து வெளியில வரும். ஆனாலும் பெரிய பாதிப்பு அவர்களுக்கு நடக்கிறதே இல்லை. ஏன்னா இதுல கூட பெரிய நம்பிக்கையெல்லாம் இல்லை. இப்ப ஒரு முதலமைச்சர் சொல்றாரு நான் நடவடிக்கை எடுப்பேன்னு, எவ்வளவு தூரம் அது நடவடிக்கை எடுப்பாருன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நம்ம.
ஏன்னா இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஒரு நடிகர் சங்கம் இல்லை வந்து ஒரு இயக்குநர்கள் குழு இருக்குது, ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்குன்னா இவங்களை மீறி வந்து இங்கே எதுவுமே நடக்காதுன்னு சொல்கிறீங்களா சார்?
இல்லை உண்மை. ஏன்னா அங்க வந்து உங்களுக்கு வந்து திரைத்துறை கட்டுப்பாட்டில் அரசியல் கிடையாது. அது அரசியல் என்பது வேறு. இப்போ அங்கெல்லாம் வந்து Mohanlal இருக்கார், மம்முட்டி இருக்கார், பெரிய பெரிய நட்சத்திரங்கள் இருந்தால் கூட, ஹீரோயிசம் நிறைந்தவர்கள் இருந்தால் கூட அங்கே சினிமாக்காரனை சினிமாக்காரன் தான் பார்ப்பாங்க. நம்ம ஊர் மாதிரி கிடையாது. இங்கே வந்து சினிமாக்காரன் அரசியல்வாதியாக பார்த்து, முதலமைச்சராக பார்த்து, பிரதமராக பார்த்து அப்படியே வியந்து இவங்களே போஸ்ட் அடிச்சுக்கிற கல்ச்சர் வந்து tamilnadu டில் இருக்குது. பட் மலையாளத்தில் அப்படிலாம் கிடையாது. நீ ஒரு நடிகர் அவ்வளோதான். அரசியல் என்பது வேறு, நடிப்பு என்பது வேறு, பிரித்து வச்சு பார்ப்பாங்க.
அதனால இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் அரசியல் ரீதியாக பழிவாங்குற நடவடிக்கைன்னு வேணா நிறைய விஷயம் சொன்னாலும் சொல்லுவாங்களே தவிர உண்மை என்ன இருக்குன்றதை போக போக தான் புரிஞ்சிக்க முடியும். அந்த அந்த உண்மையில நிஜமாவே அவர்கள் தவறு செய்திருந்தால் சட்டம் கண்டிப்பா நடவடிக்கை எடுக்க போகுது.
ஏன்னா புகார் வச்சிருக்கிறது எல்லாமே சின்ன சின்ன நடிகர்கள் மீது கிடையாது, எல்லாமே டாப் ஹீரோஸு, அதே போல் கொஞ்சம் சீனியர் ஆக்டர்ஸ், இவங்க மேலே தான் புகார் முன் வச்சிருக்காங்க.
பெரிய பெரிய நடிகர்கள் மேல உண்மைதான்
ஸோ நீங்கள் சொல்கிறீங்களா சார் புகழுக்காக பண்ணுறாங்கன்ட்டு?
இல்ல, பெரும்பாலும் அப்படிதான் பண்றாங்க. இங்க வந்து உண்மையா ஒரு பிரச்சனை இருக்குன்னா ஏன் ஆரம்பத்திலே வரலன்னு ஒரு கேள்வி வரும்ல. நீ எவ்வளவு காலத்துக்கு அப்புறம் இந்த புகார் எழுப்புறீங்க? எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும் பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய காலகட்டம் இருக்கும்.
ஏன்னா இங்கே வைரமுத்து மேலே அந்த புகாரை முன் வைக்கும் போதும்
அதை தான் சொல்ல வரேன். அதனால நான் அதை சொல்லாம உதாரணத்துக்கு சொன்னேன். நீங்க என்ன வேணா குற்றச்சாட்டு எடுங்க, குற்றச்சாட்டுக்கு சொல்லுகிற காலகட்டத்துக்கும் அவர்கள் முன்வைக்கிற காலகட்டத்துக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்கும். அப்ப இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பண்ணீங்க? ஏன் இதை வந்து வெளியில எடுத்துட்டு வரல?
இல்லை, அப்போ ஒரு அச்ச உணர்வாக இருந்திருக்கும். இப்போ நம்ம ஏன்னா அந்த சமயத்தில் வந்து அவங்க இன்ஃப்ளூயன்ஸாக இருப்பாங்க.
சார், பினராயி விஜயன் பதவிக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? ஆட்சி அதிகாரத்திலேயே இருக்காரு. அவர் மீது நம்பிக்கை வைத்து தானே இப்ப எடுத்துன்னு வர்ற, நீங்க எடுத்துன்னு வரேன்னு சொல்றீங்க, எடுத்துட்டு வரீங்க. இல்ல அவர் தான் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்றாருல, உங்க மீது ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்குறாருல, உங்களுக்கு நீங்க கொண்டு வந்த புகாருக்கு நிச்சயமாக நடவடிக்கை எடுப்போம்னு நம்பிக்கை கொடுக்குறாரு. இதே பினராயி விஜயன் எத்தனையோ ஆண்டு காலம் இருக்காரு, அப்பெல்லாம் எடுத்துன்னு வந்திருக்கலாமே. அப்ப இப்ப உங்களை தூண்டி விட்ட தூண்டுகோல் யாரு? அப்படித்தானே சந்தேகம் வரும். நமக்கு அது உள்ள பின்னாடி என்ன அரசியல் இருக்குன்னு தெரியல. எப்படினாலும் ஒரு அரசியல் வெளியில வரும் பாருங்க. இதன் பின்புலத்துல யாரோ இருந்து விளையாடுகிறார்கள், சித்து விளையாட்டு இருக்குது அப்படின்றது விரைவில் வெளிச்சத்துக்கு வந்துடும். யாருன்னு தப்பு பண்ண உப்பு சாப்பிட்டா தண்ணி குடிக்கணுன்ற மாதிரி தப்பு யார் செய்தாலும் தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் அந்த தண்டனை என்பது நீங்க காழ்ப்புணர்ச்சியின் மீதோ இல்லைன்னா வந்து ஆகாதவன்னு ஏத்தி விடுறதுனாலயோ நடந்ததுன்னா அதை விட மிக கொடூரம் வேற எதுவும் கிடையாது. பட் இந்த பாலியல் குற்றச்சாட்டு அப்படின்றதுல பெரும்பகுதி உண்மைகள் நிரூபிக்கப்படுவதே இல்லை. அது ஏன்னு தெரியல. நிஜமாவே இருந்தா கூட உண்மை நிரூபிக்கப்படுறதே கிடையாது. நிரூபிக்கப்படுகிற வரை இவர்கள் போராடுவதும் கிடையாது. யாரு புகார் சொல்றவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயங்கள் நடந்த உடனே கடந்துடுறாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி கொடுத்த பல புகார்கள் பெண்டிங்ல தானே கிடக்குது.
ஏன்னா நடிகர் திலீப் விவகாரத்தில் வந்து கைது செய்யப்பட்டாங்க, நீதிமன்ற காவல் அமைச்சாங்க, போலீஸ் கஸ்டடி எடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி அவர் வந்து மீண்டும் திரைப்படங்கள் நடிக்கிறாரு, இயல்பு நிலைமைக்கு திரும்பிட்டார். ஸோ இதே போல் நடிகர்கள் புகார் வைக்கும் போது சட்ட ரீதியாக
நீங்க அது வந்து அது அந்த குற்றச்சாட்டுல அவர் கைது நடவடிக்கை நடந்தது. நான் தான் முன்னாடி சொன்ன மாதிரி பாலியல் புகாராக அது இருந்திருந்தால் அது வந்து இந்த கைது வரைக்கும் போயிருக்காது. அந்த கடத்தல் புகாராக மாறுது இல்லை. நீங்க வந்து சட்டத்தை ஒருத்தர் கையில் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது தான் அது வந்து சட்டம் உடனடியாக நடவடிக்கை எடுக்குது. பாலியல் புகாராக உதாரணத்துக்கு அவ்வளோலாம் ஏங்க யோசிக்கணும்? இப்போ நம்ம சீமான் இருக்காரு. சீமான் மீது விஜயலட்சுமி அவர்கள் தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட்டே இருக்காங்க. இத்தனை முறை கருக்கழிப்பு பண்ணியிருக்காரு எனக்கு, இவர் என்னுடைய வந்து என்னை வந்து குடும்ப ரீதியாக நாங்கள் ஒன்றா வாழ்ந்தோன்றாங்க. அது பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. அவரை கைது பண்றதுக்கு கைது இல்லை, அவர் மீது விசாரணைக்கு கூப்பிட்டப்பவே உங்க பர்சனல் பிரச்சனை, சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கும் பிரச்சனை, விஜயலட்சுமி புகார் கொடுக்குறாங்க. இப்ப சீமான் நேர்மையாளராக இருந்திருந்தால், அவர் நேர்மையாளரா இல்லையான்னு எனக்கு தெரியாது, நான் அந்த ஆஸ்பெக்ட்குள்ளே போல, நேர்மையாளராக இருந்தால் உங்க மேல ஒரு புகார் வருதுன்னா நீங்க நேரடியா உங்களுக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்கு, வசதி இருக்குன்னா ஒரு 4 வக்கீலை கூட வச்சுக்கிட்டு நீங்க நேரா போய் என் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை, நான் நேர்மையாளர்னு அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உங்களுடைய தரப்பு விளக்கத்தை கொடுத்துட்டு வெளியில வந்துடலாம். ஆனால் சீமான் என்ன பண்ணாரு? ஊரையே திரட்டினாரு, கட்சிக்காரர் எல்லாருக்கும் வரவழைச்சாரு, வாய்ஸ் போட்டாரு, எனக்கு எதிராக சதி நடக்குது, எல்லாரும் வாங்க, தம்பிமார்களே வாங்கன்னு அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஃபுல்லா பெரிய ஆட்களை திரட்டினார். அப்ப என்ன காரணம்? எனக்கு இவ்வளவு படைபலம் இருக்கு, என்னை கைது பண்ணிடுவியா, நீ பார்க்கலாம் அப்படின்றது அந்த ஒரு எண்ணமாக தான் வெளி ஃபுல்லா பார்வையா இருந்துச்சு. நீ சாதாரண பாலியல் புகார், பாலியல் குற்றச்சாட்டு, அது உண்மையா இல்லையா, அவ்வளவுதான் பிரச்சனை, அது தனிப்பட்ட விஷயம். இதற்கு ஒரு கட்சியே அவர் வந்து திரட்டிக்கிட்டார்ல, இதுதான் சார் இன்ஃபுளுயன்ஸ்ன்றது. இது வந்து இவர் இங்க செஞ்ச மாதிரி தான் அங்கேயும் பல இடங்கள்ல இந்த புகார்கள் வரும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க செல்வாக்குக்கு ஏற்ற மாதிரி அந்த புகாரை நீர்த்து போக பண்றாங்க, இல்ல அந்த புகாரை தூக்கி கிடப்புல போட்டுடுறாங்க.
சார் நீங்கள் சொன்னீங்க எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இந்த மாதிரி நடந்துகிட்டு தான் இருக்குன்ட்டு.
இருக்கு.
இப்போ மலையாள நடிகை பார்வதி அவங்க கூட ஸ்டேஜில் பேசியிருக்காங்க. மலையாள இண்டஸ்ட்ரியில் ரொம்ப நாளாக இந்த பாகுபாடு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா அந்த அம்மான்னு சொல்லக்கூடிய அந்த நடிகர் சங்கம், ஸோ அதுலேயும் வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த பாகுபாடு காட்டிட்டு தான் இருக்காங்க.
மா மா ம் ம்
ஒரு நடிகை வந்து வெளியே குரல் கொடுத்தா அவங்கள அப்படியே ஒடுக்கிடுறாங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. இப்போ Mohanlal தலைவராக இருக்காரு. ஸோ இப்போ அவருக்கு தானே நெருக்கடி ஏற்படுமா? இல்லை மலையாள சினிமாவில் நீங்கள் சொன்ன மாதிரி இது அடுத்த கட்டம் நோக்கி நகருமா, இல்லை வந்து இது அப்படியே காணாமல் போயிடுமா?
இல்ல, இது வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகருதா நகரலையான்றதை தாண்டி இப்ப Mohanlal ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு குற்றச்சாட்டு வந்துருச்சுன்னா அவர் வந்து தார்மீக அடிப்படையில எனக்கு இந்த பதவியே வேண்டாம், இந்த பதவி தானே உங்களுக்கு கண்ணை உறுத்துது, இந்த பதவியே வேண்டாம், நான் நேர்மையா அந்த விசாரணை எதிர்கொள்றேன்னு வந்தாருன்னா மிகச்சிறந்த மனிதராக பார்க்கப்படுவார். அவர் என்ன பண்ண போறாருன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒவ்வொரு இடங்கள்லயும் இந்த மாதிரி புகார் வரும்போது அவர்கள் அந்த இடத்த விட்டு தார்மீக அடிப்படையில் வெளியில போயிட்டாலே அது சரியா தப்பா அப்படின்றத ஈஸியா மக்கள் புரிஞ்சுக்க முடியும். அங்கேயே உட்கார்ந்துக்கிட்டு அதிகாரம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் அப்போ அதுல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தோணும் நமக்கு. இதுல Mohanlal என்ன பண்ண ஏன்னா Siddique ஆல்ரெடி எனக்கு அந்த பதவி வேண்டான்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றாரு. இப்ப இது வந்து பூமானது இதே மாதிரி இப்ப மலையாளத்துல ஆரம்பிச்சிருக்கா, இது பாருங்க இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழ்ல உருவாகும், கன்னடத்துல உருவாகும், தெலுங்குல வரும், அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறம் காணா போயிடும்.
மீட்டு வந்துச்சு ஒரு டைம் அந்த மாதிரி. அது
இதே மாதிரிதான் நடக்கும் பாருங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க சார் தமிழ்ல இப்படி பிரச்சனை வந்திருக்கு சார்னு சொல்லுவீங்க, அப்படியே ஒரு ஒரு மொழியிலையும் வரும், அப்படியே பூமா எல்லா பக்கமும் வந்துடும். வந்த பிறகு அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லாம அடங்கிட்டு அடுத்த வேலையை நோக்கி போவாங்க. இப்போ மீட்டு வந்தப்ப எல்லா பக்கமும் கிளப்புறாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய குழந்தை பருவத்துல இவர் அப்படி பண்ணிட்டாரு எல்லாம் சொன்னாங்களா? இப்ப ஏன் கிளம்புனாங்க அப்படின்னா ஒருத்தர் சொல்வதை பார்த்து நாமும் இதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி வராங்க. அதுல பாதி உண்மை இருக்கும், மீதி பரபரப்பு தான் இருக்கும்.
அதுவும் சினிமாவை பொறுத்த வரைக்கும்
முழுக்க முழுக்க பரபரப்பு தான். அதுல உண்மை இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நீங்க இண்டஸ்ட்ரி பிஃபோர் நீங்க வந்து கேமராக்கு முன்னாடி வந்து நின்னுட்டாலே உங்கள் மீதான விமர்சனங்கள்ன்றது பெண்களாக இருந்தால் பாலியல் ரீதியான விமர்சனம் தான் இருக்கும். இந்த பொண்ணு இங்க நடிக்க வரதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு தான் இங்க வந்திருக்கான்னு சொல்லுவாங்க. அதை ஏற்கிற மனப்பக்குவத்தோடு வருகிறவர்கள் ஜெயிச்சு வேற இடத்துக்கு போறாங்க. பேசுகிறோம் பேசிட்டே தான் இருப்பான். அவர்களுக்கு தெரியும் நான் தப்பு பண்ணா இல்லையா, நான் தவறாக ஒரு வழியை எடுத்து அதுல இருந்து தான் நான் இந்த இடத்துக்கு வந்து நின்னனான்றது அந்த நடிகைக்கு தெரியும். நடிகை அப்படின்னாலே இளக்காரமாக கிள்ளுக்கிரியாக பார்க்கிறவர்கள் இருக்க தான் செய்றாங்க. ஆனா அது கிடையாது, அது ஒரு தொழில்.
அதை தொழிலாக பார்க்கும்போது அது சரியான புரிதலோடு போகும். அது பாதி பேர் இங்கே அப்படி யோசிக்கிறது இல்லை. நடிக்க வந்துட்டாலே அவங்க இந்த மாதிரி கேட்டகரி அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அது இன்னும் போக போக மாறும்னு நினைக்கிறேன் நான்.
கண்டிப்பா சார். நீங்க சொன்ன மாரி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விசாரணை அடுத்த கட்டத்தை நோக்கி போகுமா? இல்ல இது இப்படியே நீடித்து போகுமான்ட்டு. நேரம் ஒதுக்கி பல தகவல பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
8 ஸ்டுடியோஸ் வழங்கும் லோக பத்மநாபன் இயக்கத்தில் செம்பியன் மாதேவி ஆகஸ்ட் 30 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். நவி ஸ்டுடியோஸ் வழங்கும் மாரி செல்வராஜின் வாழை வெற்றி நடை போடுகிறது.